அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது திருமண வரம் தருளும் திருச்சிற்றம்பலம் புராதனேஸ்வரர் கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த கோவிலானது தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை அருகே திருச்சிற்றம்பலம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. திருவாரூரில் பிறந்த முக்தி காசியில் இறங்கியதால் முக்தி, திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி என்ற வரிசையில் திருச்சிற்றம்பலத்துக்கு மண்ணை விபூதியாக பூசிக்கொண்டாலே முக்தி என்ற சொல்லும் சிறப்பு மிகுந்த ஊர் திருச்சிற்றம்பலம் ஆகும். இந்த கோவிலின் பழைய பெயர் திருச்சுற்று ஏமம் ஆகும். இங்கு மக்கள் செல்வாக்கு பெற்ற யமராசா கோவில் அருகில் உள்ளது. திருச்சிற்றம்பலம் புராதனேஸ்வரர் கோவிலில் கருவறை நாதராக சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருபவரே புராதனேஸ்வரர் ஆவார். அம்மையின் பெயர் பெரிய நாயகி என்ற பிரகதாம்பாள். இவர் பெயரால் இப்பகுதியில் வாழும் மக்கள் இந்த கோவில் குறிப்பிடுகிறது. இக்கொடிமரம் கிடையாது. கொடி சாய்ந்த சில ஆண்டுகள் ஆகிவிட்டன. புதிய கொடிமரம் இன்னும் வைக்கப்படவில்லை. இந்த கோவில் திருசுற்று மாளிகை காணப்படுவது தனி சிறப்பாகும். வி பூ விழுங்கி விநாயகருக்கு இரட்டை விநாயகரும் தனி சன்னதியை கொண்டுள்ளார். உள்பிரகாரத்தில் மகா கணபதிக்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு இவர் தன் தும்பிக்கையை வடக்கு முகமாக வைத்து தலை சாய்த்து காட்சியளிக்கிறார். அடுத்ததாக மற்ற சிவன் கோவிலில் இருப்பது போலவே திருச்சிற்றம்பலம் புராதனேஸ்வரர் கோவிலிலும் வள்ளி தெய்வ யானை சமேதாரைய சுப்பிரமணியராக காட்சி தருகிறார். தட்சிணாமூர்த்தி, சப்த கன்னியர், சண்டிகேஸ்வரர், லிங்கேத்பவர், துர்க்கை, பிரம்மன், சூரியன், சந்திரன் ஆகியோர் சிவன் சன்னதி விரகாரத்தில் உள்ளனர். இந்த கோவிலில் உள்ள நடராஜர் அம்பலத்தாடுவார் என்று அழைக்கப்படுகிறார்கள். தீர்த்த குளங்களாக புராதனேஸ்வரர் கோவிலில் அருகில் எதிரிலும் இரண்டு தாமரை குளங்கள் நல்ல நிலையில் உள்ளன. அதில் மக்கள் அனைவரும் அன்போடு குளித்து மகிழ்கிறார்கள். திருச்சிற்று ஏமம். திருச்சிற்றம்பலம் என்ற இத்திருத்தலத்தின் பழைய பெயர் திருச்சிற்றேமம் என்பதை கல்வெட்டுகள் ஞான சம்பந்தரின் பக்தி உறுதி சொல்கின்றன. இந்த கோவில் யமனின் பெயரால் முன்பு திருசுற்று ஏமம் என்று அழைக்கப்பட்டது. சிவன் கோயிலால் பிறகு அம்பலத்தாடுவான் பெயரில் திருச்சுற்று அம்பலம் என்று மாறியுள்ளது. திருச்சிற்றம்பலம் புராதனேஸ்வரர் கோவில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானதாகும். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு முதல் சோழர், பாண்டியர், விஜயநகர மன்னர்கள் கால்வெ காலத்துக்கு கல்வெட்டுகள் இக்கோயில் காணப்படுகின்றன. அவற்றுள் இரண்டாம் இரண்டாம் அரகு பாண்டியன் கல்வெட்டு கிபி எட்நூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டைச் சேர்ந்தது. இக்கல்வெட்டில் இவ்வூரின் பெயர் திருச்சிற்றேமம் என்றே குறிப்பிடுகிறது. திருச்சுற்றம்பலம் என்ற குறிப்பிடவில்லை. கிபி முன்னூ தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டைச் சேர்ந்த முதலாம் பாரநாத் சோழனின் கல்வெட்டுகளிலும் திருச்சிற்றேமம் மகாதேவர் என்ற குறிப்புகள் காணப்படுகின்றன. பாரந்தாட் சோழனின் மற்றொரு கல்வெட்டிலும் நக்கநாச்சி என்ற தன் மகளின் சார்பாக கோவிலுக்கு சாவா மூவா பேராடுகள் தொண்ணூத்தொன்னாம் தானமாக கொடுத்த தகவல் உள்ளன.
சாவா மூவா பேராடுகள் என்ற ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஆடுகளை வாங்கி கோவிலுக்குள் தானமாக கொடுத்து விட்டால் அவை புதிது புதிதாக குட்டிகளை ஈனும் போது அவற்றின் எண்ணிக்கைகளை கூட்டிக் கொண்டே போகும். இதனால் முப்பத்தைந்து இறந்து போன ஆடுகள் பற்றி கவலைப்பட வேண்டாம். புதிய ஆடுகள் எண்ணிக்கை வளர்ந்து கொண்டே வரும். இதன் சிறப்பு. கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பொறிக்கப்பட்ட முதலாம் ராஜராஜ சோழனின் கல்வெட்டுக்கள் இறைவனுக்கு திரு அமுது படைக்க நிலம் வழங்கிய செய்தி காணப்படுகிறது. அடுத்ததாக வாழ்வூரைச் சேர்ந்த உத்தமன் என்பவர் இறைவனுக்கு திரு அமுது படைக்க நிலம் அளித்துள்ளார். கிபி ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எழுதப்பட்ட ராஜேந்திர சோழன் மிக சிறப்பாகவே இருக்கிறது. திருமண சிறப்பு தலம் திருச்சிற்றம்பலம் புராதனேஸ்வரர் கோவில். திருமணம், காதுகுத்து, நிச்சயதார்த்தம் போன்ற சுபகாரியங்கள் நிறைய நடைபெறுகின்றன. முகூர்த்த நாட்கள் சுமார் இருநூறு திருமணங்கள் வரை நடைபெறுகின்றன. ஆடி மாதங்களிலும் மார்கழி மாதத்திலும் சுபகாரியங்களும் நடைபெறுவதில்லை. மற்ற பத்து மாதங்களிலும் இந்த கோவில் சுபகாரியங்கள் வந்த கூட்டம் அதிக எண்ணிக்கையில் இருப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் பெயர் மகிமை மணிவாசகர் சொல்ல சொல்ல திருவாசகத்தை சிவபெருமான் எழுதினார். திரு திருவாசகத்தை இறைவன் எழுதி முடித்தவுடன் அவர் கீழே திருச்சிற்றம்பலம் உடையார் என்று கையெழுத்திட்டார். இதனால் இறைவனின் திருநாமம் திருச்சிற்றம்பலம் உடையான் என்பதாகும். எனவே இன்றைக்கும் சிவபெருமானை துதிக்கும் முன்பு திருச்சிற்றம்பலம் என்று துதிக்கின்றனர். முடிக்கும் போது திருச்சிற்றம்பலம் என்று சொல்லியே முடிக்கின்றனர். அத்தகைய சிவபக்தி நிறைந்த சொல் இவ்வூர் பெயராக அமைந்திருப்பது மிக பெரிய சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம் புராதனேஸ்வரர் கோவில் சிவ தரிசனம் முடிந்து சிறு தொலைவு நடந்து சென்றால் அங்கு யமதர்மனுக்கென்று தனி கோயில் இருப்பதை பார்க்கலாம். யமதர்மன் வலது காலை மடக்கி இடது காலை தொங்கவிட்டு அமர்ந்துள்ளார். அவரது நான்கு கைகளிலும் பாசி கயிறு, சூலாயுதம், மந்திரக்கோல், ஓலைச்சுவடி தாங்கி இருக்கிறார். யமகண்ட நேரத்தில் யமதர்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வந்தால் யமபயம் தீரும், ஆயுள் தோஷம் விலகும், ஆயுள் விருத்தியாகும். பிரிந்து வாழும் தம்பதியர் ஒன்று சேரவும், கண்ட சனி நடப்போருக்கு கண்டங்கள் உண்டாகாமல் இருக்கவும் இந்த சன்னதியில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக யம தர்மராஜாவை இங்கு மக்கள் வணங்கி வருகின்றனர். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.